என்னடா ஒட்டிமான தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. உத்தரவு கொடுத்தாச்சு. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி தந்தோம்னாயா. அதே மாதிரி பொண்ணா படிப்புக்கு ஓ பள்ளிக்கூடத்தை மாத்தலாமா வேண்டாமா? மாத்திரு. மாத்தி கொண்டு போய் தள்ளிரு. ஆனா உன்றகிட்ட வச்சிருந்தா படிக்க மாட்டான். புரிஞ்சுதா? ஹாஸ்டல் சேர்த்தலாமா வேண்டாமான்னு. ஆனா அவன் மாட்டேன்பா. புரிஞ்சுதா? உடனே தள்ளிடு. பாஸ் பண்ணி பட்டம் வாங்கி பதவி வாங்கி கொடுத்தார். புரிஞ்சுதா? அதே மாதிரி உனக்கு தொழில் முறை கூட வந்துருவேன், வேர் வாங்கி கொடுத்துருவேன், உஷாரா பொழைச்சுக்கணும். புரிஞ்சுதா? இந்த போ வரணும். அடியா கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நான் இருக்கிற தகரிமான இல்லை. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டேன். இன்னையில இருந்து உனக்கு உத்தரவு போடுறப்போ நீ இருக்கிற இடத்த விட்டு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டருக்குள்ள உனக்கு பொண்ணு அமையுதாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அமைச்சு கொடுத்துட்ற. ஏ ஏன் ஜோடி கலசமா இந்த பட்டியல் நிறுத்திருந்தப்பா. இது சத்தியவா. போ தொழில் முறைக்கெல்லாம் நீ அள்ளி பருக்கணும். தாயி கொட்டி மகள இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமா. இன்னைக்கு இல்ல மத்தனையுமே தடுமாறி போயிடுதே. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சோதனை முகத்துல நிக்குது. இது வந்து மீட்டு கொடுத்து தீராத குறைய எனக்கு தீர்த்து வச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் இருக்கும் தகுதிமல் இந்த அம்மாவாசிக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்தேன். மதியத்துக்குள்ளே மாற்றத்தை கொடுக்குறேன். அம்மாவாசிக்குள்ள முத்து போட்டு தந்துடுறேன். ரெண்டே அம்மாவாசிக்குள்ள முடிச்சு கொடுக்குறேன். புரிஞ்சுதா புரியலையா? ஓ விட தரம்பா. ஐயா போட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று நீ சொல்லிடப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆற பெரிய வந்து நிக்கிறியா? இல்லத்துக்குள்ள காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. காரியம் தவுன் உண்டா இல்லையா? காரியம் தவுண்டு போயிட்டு இருக்குது. அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையை எந்தியாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடைக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற, முன முடியாது முடிச்சு தந்துடுறேன். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொடுத்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போக சொல்லு. வர்ற வாரம் கட்டு உடைக்கிறனாயா. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். சொன்னது புரிஞ்சுதா? போ வரப்போ சொல்லுவோம் போ. காது கேட்காதப்பா அவனுக்கு.
அடியா ஈரோடு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. உண்மைதான்.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா.
ஆமாம் சாமி.
ஒரு காரியத்துல நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற சாணேர்னு முளைஞ்சிருக்குது.
ஆமாம் சாமி.
கை கிடைக்குது, வாய் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு நல்ல உத்தரவு போட்டு அதை கைப்பத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
முடிச்சு போடலாம் இது முடிச்சு தந்துடுறேனப்பா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர முடியுமா?
வர சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சார்.
வர்ற வாரமே ஒரு மாட்டை தர்றேன்.
சரி சார்.
அதுக்கப்புறம் மாசம் அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்தேன்.
சரி சார்.
சொல்றது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
ஓ வரம்போ
போங்க பாட்டி போங்க.
தாயே போட்டி மகளே, நீ இல்லம் தடுமாறி இல்லத்துல ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குதா? நீ காரியத்துக்கு உத்தரவு போட்டு இல்லம் தடுமாறி போச்சு, தடுமாற்றத்துக்கு உத்தரவு போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக இன்னைக்கு கை கொண்டு அடங்க மாட்டேங்குது. அடங்காத காலை இன்னைக்கு அடக்கி வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுத்து மொத்தத்துல இன்னைக்கு எல்லாம் படுகளம் ஜாயின் போச்சு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுக்கணும்னா நான் சொல்ற கெடுப்பு வரணுமே. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் தாயி மூணு அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது நான் முடிச்சு தர்றேன்னு சொல்லிட்டேன். முண்டி கட்ட நீங்க அந்த காரியத்தை முடிச்சு கைப்பற்றி போடலாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போத்தாயி. அங்களா படாத, என்னை நம்பி வந்துட்டீங்களா வீடா தந்துடுறேன்.
வாங்க பாட்டி வாங்க.
தாளவாடி தாயே போட்டி மகள, இந்த மாசத்துல உனக்கு முடிவு. இன்னொரு பத்து நாளுக்குள்ள ஒரு மாட்டத்தை கொடுக்க நான் கொஞ்சம் முயற்சி பண்ண சொல்லு. என்ன படுகளம் போட்ட மாதிரி கிடக்குது, கொஞ்சம் அதுக்கு உண்டானதை பண்ணு. ஒருத்தனை அக்கட்டால தள்ளி வைக்கிறேன் ஐயா. தொழில் முறை இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தகரியமா போ, பேர் வாங்கி கொடுத்தனாயா தொழில அதே இடத்துல கொண்டு போய் அடியானா உட்கார வச்சிடறேன். அது போக சில காரியத்துக்கு உத்தரவு கேட்டு நீ வந்து நிக்கிற. இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்துறனாயா. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போன வரம்போ ஐயா ஒட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா.
சரிங்க சாமி.
சேலம் லாரி தொழில் உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
மாற்றத்தை குடிச்சாச்சு, படுகளத்தை மீட்டாச்சு. உனக்கு பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. உஷாரா போலி இன்னொரு வாகனம் இப்ப அவசரப்படாத, நானே தேடி கொண்டு தருவேன்.
சரிங்க சாமி.
போ வரம்போ.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், தள்ளி நிற்கணும்.
கோயம்புத்தூர் புரொஃபசர் அம்மாள வர சொல்றான்.
சரி.
அடியா தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லமெல்லாம் தடுமாறி போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தொழில் முறையும் சரி வியாபாரம் சரி எல்லா விதத்திலுமே முடங்கி நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? புயல் காத்தா அந்த கொஞ்சம் பூத்து குலுங்கு நந்தவனமா மீட் போடலாமாயா? புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகரிமா நெல்லு அத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி தந்துடுறாயா. உன்னால முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியலுக்கு மூணே அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தாங்க. புரிஞ்சுதா புரியலையா? இந்த அப்படி போ வரணும்.
திருவாரூர்.
அரசாங்க தொழில் அமைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது, உண்டா இல்லையா? ஓ, இதை கொண்டு போய் குடப்பா, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, தொழில் உட்கார வச்சு அரசாங்க சம்பளம் வாங்கி கொடுத்தாரு. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ தாயி. பல குழப்பத்துக்கு விட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுது. மதியத்துக்குள்ள விட ஆரம்பிக்கிறனாயா, அம்மாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தாரு. போ வரோம்.
இந்த வாங்க சார்.
தோட்டம் ஒண்ணு விற்கணும் அப்படின்னு சொல்லி என் வட்டியில வந்து நிக்கிறா. தோட்டம் ஒண்ணு குத்தை பிடிக்கணும்னு சொல்லி ஒண்ணு வந்து நிக்குது, அதையும் வர சொல்லு. அடியா ஒட்டி மகனே, நான் தான் உத்தரவு கொடுத்துட்டேன்னா
உத்தரவு கொடுத்தீங்க சார். இவர் இது மேல் போஸ்டிங் கிடைக்குமா?
கிடைக்குமா ஆகணுமா? கிடைக்க வேண்டாம்.
கிடைக்கணுங்க.
அதுதானே இதை நம்பி வந்துட்டேன். புடிச்சு கொடுத்துடணும். புரிஞ்சுதா? நீ நினைச்சபடியே சாதிச்சு அரை மணியில் உட்கார வச்சாங்க. இது சத்திய வாக்கு. வந்து நில்லு, மூணு அம்மாவாசைக்குள்ள விடதான்.
ஏசி ஏசி.
புரிஞ்சுதா? புரியுதா? இதை பத்திரமா வச்சுக்கோ.
சரி சார்.
அடியா போ, மத்த மீட்டு தந்துடும் போ. தாயி ஒட்டி மகளா, உனக்கா பொன்னாளுக்கா? பொன்னாளுக்கு வேண்டாமா? தாயி என்ன அரண்மனை தோட்டம் அமையோன்னு போட்டு குழப்பிட்டு நின்னு என்ன பண்ணலாம் சொல்லு.
அப்பா அமைச்சு கொடுங்கப்பா, நீங்கள் தான்ப்பா
அதையே அமைச்சு கொடுக்கணுமா?
எது நல்லா தான் கொடுக்குறீங்க.
அப்பா எது நல்லதோ உங்களுக்கு தெரியுதோ அமைச்சு கொடுங்கப்பா.
கொஞ்சம் போற, ஏன் அவசரப்படுற?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? சிக்குவாரில் போய் சிக்கிக்கு வைப்போம்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? கொஞ்சம் போற, உனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் இருக்கிற தகிரி மண்ணில் இந்த தை கடைசிக்குள்ள உனக்கு நல்ல உத்தரவு போடுறப்போ அரமனையோட அமைச்சு தரனாயா? புரிஞ்சுதா? இந்த அப்படி பொண்ணா பூமி விற்பனை ஆகணும், நல்லபடியா முடியணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? வலையை வீசிக்கிறனாயா? புரிஞ்சுதா? அப்பப்போ வல்லா வந்துட்டு போகுது, கூடி சீக்கிரம் முடிச்சு கொடுத்தனாயா. முடிச்சா அதுல இருந்து மீட்டு தந்துடுறேன். இது சத்திய வாக்கு. உனக்கு அப்படித்தான் உடம்பு நல்லது பண்ணியாச்சாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், போ, ஆதாயத்தை பார்த்து போடலாம். ம்,
நான் கேட்ட இடம் அமைச்சு கொடுத்துருவாங்க.
அதுதான் தாயி.
அப்பா வேலைக்கு
ம், அதிகார தொழிலே, அதிகார தொழிலே மாற்றம் வேணு, காவல்துறை இல்லையா?
ஆமாங்க.
மாற்றம் வேணு அப்படின்னு வந்து கேட்டியாயா?
ஆமாங்க.
மாற்றத்தை என் பக்கமே கொண்டு வந்து வச்சுக்கிற அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
என் பக்கமே கொண்டு வந்து திருப்பூர் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
எல்லாம் பாத்துக்கிறேன் போதாயி.
சரிங்கப்பா, சரி சரிங்கப்பா.
தள்ளி பதில் சொல்லுங்க.
அடியா
தள்ளி விடு.
ஓட்டி மகன காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா.
பேசுங்க.
உண்டா இல்லையா? காரியம் தடுமாறிட்டே இருக்குது. எல்லா முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியா நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. என்னென்னமோ சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்னும் குழப்பிக்க வேண்டாம். என்னை தாயும் தாப்பணுமா அவன் நம்பி நில்லு, உத்தரவு போட்டு முடிச்சு கொடுத்தனாயா, புரிஞ்சுதா? அது போக சில விஷயத்துல குழப்பிட்டு நிக்கிறீங்க.
சரி, ஆமாம்.
நான் இருக்கிறது தாக்கரிமானில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். மூணு அமாவாசைகளை முடிச்சு கொடுத்தனாயா, அதுல இருந்து மீட்டு தந்துடுறேன், கைப்பற்றி கொடுத்துறேன், புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமான் ஒரு வாரம் வந்துட்டு போ, ஒரு வாரம் வந்துட்டு போ. அப்புறம் மூணு அமாவாசைகளை முடிச்சு கொடுத்தா மூணு அமாவாசை வந்து கையேந்தோம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்பட்டு நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறத்தில் பெண் போ. பாடங்கப்பு சுட்டு உனக்கு வாங்க, பாடங்கப்பு சுட்டு காரியத்தை முடிச்சு தரேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? இல்ல உடச்சு பேசிட்டா வேண்டாம் இல்ல போ வரம். ம் அடியா ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையேந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதே. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு காரியம் இத்தனை கைவிட்டு போய் நிக்குது. கைவிட்டு போன காரியத்தை எனக்கு பாதுகாப்பு பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? ஒட்டி மகனை ஒன்னும் சமாளிக்க முடியாம இப்ப உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இங்க நிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். முன முடியாது மீட்டு தந்துடலாம், புரிஞ்சுதா? ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்த, உண்டா இல்லையா? அந்த ஆயாலையும் விடாத கும்பிடு. இந்த பாலத்து கருப்ப தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், மீட்டு பேர் வாங்கி உன்னை சந்தோஷம் தெரியுமா இதே பட்டியல் நிறுத்தனாயா. எனக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமான் கூட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போய் கலங்க வேண்டாமப்பா, மீட்டு தந்துடலாம். புரிஞ்சுதா? இங்க வா, இங்க வா. யாரையும் கை பிடிச்சதுல உன்னை பிடிச்சிட்டேன், புரிஞ்சுதா? நான் இருக்கிறேன்பா. இதுக்கு விட எட்டு நாளுக்குள்ள தெரியும். உடம்பு தொந்தரவோட வந்து நிக்குதடா, வர சொல்லு.
அப்படியே.
தாயே ஒட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு உனக்கு எப்படி இருக்குன்னு போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறாயா.
ஆமாம். ஆமாங்க.
ஒரு நாளுக்கு நோவும் இல்ல நொடியும் இல்லையப்பா, புரிஞ்சுதா?
சரி சரி சரி
மருத்துவத்தை குறை சொல்லாத, மருத்துவத்துக்கு போனா இது நல்லாகாது.
சரி சரி
பொன்னாளுக்கு இப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா? மனசுக்குள்ளார இனம் புரியாத ஒரு குழப்பம், கருக்கு கருக்குன்னு பயமா இருக்கு.
சரி. ஆமாங்க.
ராத்திரி படுத்தால் தூக்கம் வராது, படுத்து இருந்தாலும் காலையில எந்திரிக்க முடியாது, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு மொத்தத்துல அண்ணன் தண்ணி இறக்காட்டம் கம்மியா போச்சு, தூக்கம் இல்ல, தன்னை போல உளறிட்டு கிடப்பா, பயந்துகிட்டு ஒரு மூலையில உட்காந்துட்டு அழுதுட்டு கிடப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க. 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 ஆமாங்க.
போட்டு இது நோவில்ல தாயே, இது வேற சமாச்சாரம், புரிஞ்சுதா? நீ போய் தேவையில்லாம இத்தனை காசு செலவு பண்ணி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறியா? உன்னை தங்க வைக்கிற மாட்டாலும் கரிச்சு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு ஆனாமலம் தலைவர் மாதிரி தீர்க்காயுஸ் குத்தர போட்டு தரனாயா. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது சாமி.
புரிஞ்சுதா? உனக்கு நோவும் இல்ல நொடியும் இல்ல. இதையும் சொல்லிடுறேன் கேட்டுக்குவ.
சரி.
இது என்ன காரணம் தெரியணும் இல்ல இல்லையா?
சரி சார். ஆமாம்.
யாரும் செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க, நொண்டிக்கட்டு போட்டுட்டாங்க, அப்படி இப்படி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சரி. சரி.
ஒன்னா தடவழியில போற போது துர்தேவதை அண்டிடுது, புரிஞ்சுதா?
சரி. சரி.
இது பேய் பேசாது மல்லா துர்தேவதை ஒண்ணு அண்டி இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆயிடுதப்பா.
சரி. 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 சரி.
மூணாண்டு காலமா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒன்னா அப்ப இருந்தே முடக்கத்துல நின்னா ஒரு வருஷ காலத்துல இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது.
சரி. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, கட்டைங்காயத்தோட கொண்டு போகணும்னு நின்றுட்டு இருந்தது.
சரி. சரி.
எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திட்டு இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய பாக்கு இந்த பொண்ணால நல்லபடியா வாழ வச்சு தீர்க்காயுஸ் குத்திர போட்டு தரனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி. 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 சரி.
ரெண்டு வாரம் மூணு அம்மாவாசை கொண்டு வந்து நிறுத்தணுமாப்பா.
சரி. சரிங்க சாமி.
இந்த வாரம் எல்லாம் தூக்கிட்டு வர்றீங்களா, அடுத்த வாரம் எப்படி ஓடியாடுறான்னு பாரு, புரிஞ்சுதா?
ஆமாங்க. சரி. சரி.
நான் இருக்கிறனாயா வர்ற வாரம் பூச சமாரத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோ பதில் சொல்லு.
சரி சாமி.
சொல்றதுக்கு பதில் வரணும், கைவிடாயா.
விட்டுருமா, விடுமா, விடு.
வர்ற வாரம் அரைப்படி நல்லெண்ணெய், பதிமூணு எலுமிச்சம்பழம், ஒன்பது மஞ்சக்கொம்பு, பதினோரு குருமிளகு, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி.
இப்ப போற போது எடுத்து என் இடுப்புல வச்சுக்கிறேன், புரிஞ்சுதா?
சரி. சரி.
மாற்றத்துக்கு கொடுத்தனாயா வர்ற வாரம் முறை செலுத்தி முறை திருப்பி பார்க்க புள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சு இந்த பட்டியல அழகு பார்த்து போறேன்னாயா, புரிஞ்சுதா?
சரி. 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 சரி.
இவளுக்கு தீர்க்காயுஸ் குத்திர போட்டு நல்லபடியா பொண்ணால காப்பாத்திக்க அப்படின்ட்டா எனக்கு குசு குசு மேலே கேட்ட திருநாள் அன்னைக்கு இதே கத்தி முனை மேல நின்று பச்சை ரத்தம் குடிச்சு பச்சை கறி தின்னு நிப்பனாயா, எனக்கு பொண்ணா கையால பொங்க முகம் காமிச்சு எனக்கு உதரம் கொடுத்து என்ற மக்களுக்கு பசியாத்திடுவோம், புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரி. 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 சரிங்க சார்.
வருங்கடா உதரம்.
சரி.
இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு நல்லதுபடி கொடுத்துருந்தா தாயி.
சரிங்க சார்.
இந்த ரெண்டு கனி அடியாங்கிட்ட கேளு, இது எப்படி தண்ணி மாக்குறதுன்னு. இந்தா இது ஒன்னாளுக்கு ஒண்ணு அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு, ஒன்னு நாலா சேப் தொடச்சு வீசிடு. இதா இது உங்களுக்கெல்லாம் வச்சுக்கோ, மாறக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி.
இங்க பா தாய், உடு பண்ணா உடு, நான் பாத்துக்கிற விடு, பயப்படாத, புரிஞ்சுதா?
போ.
போ நவுத்துக்கோ.
வா,
அடியா காப்பாத்தி கொடுத்துட்றேன். என்னடா ஆள் இல்லாத போயிருமா, அம்பு இல்லாத போயிருமா, ஆதரவு இல்லாத போயிருமா வயசான காலத்துல அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெருகி என்னப்பா என்ன வேணே அடியா, என்னப்பா வேணே?
காய்ச்சலாக பேத்திக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடும், காய்ச்சல் இருக்கிற மாதிரி தொந்தரவு.
என்ற வரத்துல பிறந்தவன் புரிஞ்சுதா?
ஆமாங்க ஆமாங்க.
நல்லபடியா வச்சுக்கணும்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரி சரி
ஒண்ணு கலங்க வேண்டாம். என்ற அடியாங்கிட்ட முறைகள், இந்த அடியா ஒரு முறை சொல்லுவான், அது கூட எனக்கு செஞ்சு கொடுப்பா, நல்லது பண்ணி கொடு.
சரி சரி சரி
புரிஞ்சுதா? இந்தா ஒன்ன தொட்டல்ல கட்ட சொல்லு, உன்னை நாலா சேத்தரிச்சு வீசிட்டு சொல்லு, உன்னை பத்திரமா வைக்க சொல்லு.
சரி
போ, நான் வரேன்.
சரி.
அடியா என்ன வேணும்? கைப்பத்தி கொடுக்கணுமா? கைப்பத்தி இல்ல, உன் மனசுக்குள்ள ஒரு காரியத்தை மனசுல போட்டுட்டு நின்றுட்டு இருக்கிற, அந்த காரியத்துக்கு விட விடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மன முடியாது முடிச்சு தந்தார்.
சரிப்பா.
மன முடியாது முடிச்சதுல எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல விட தர்ற தைரியமா போ, போ வரம்போ.
சரிப்பா. சரி சரி
அடியா சொன்னது அத்தனை மனசுல வைத்தியா? இந்த பாலத்துக்கு கருப்ப உனக்கு பக்கத்தோடையா நீ வந்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு விட கொடுத்தனாயா புரிஞ்சு நடத்து.
சரிங்க சார்.
நான் வர்றேன் போ.
சரிங்க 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 சார்.
கொட்டி கொடுத்து கொண்டாடி அதுல இருந்து மீட்டு கொடுத்து சொன்னது புரிஞ்சுதா?
சரி
அடியா சொன்னதெல்லாம் நெசமா பையா, மீட்டு போடலாம் தகிரிமா நெல்லு.
சாமி. நெசந்தான் சாமி.
என் பட்டிக்கு நான் சொன்ன கடுக்கு வந்து நெல்லு.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி
வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரி சார்.
விட்டு அதை புடிச்சு போடலாம், மீட்டு தந்தார்.
சரி சார். சரி சார்.
இந்தா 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 வா, அதுதான் போ பாத்துக்கிறோம்.
வா.
என்றா ஆதாயத்தை கொடுத்தாச்சு, கொடுக்கற நேரம் வந்தாச்சு, கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தைரியமா போ, உஷாரா நடத்து. இன்னும் எத்தனையோ தருவோம் போ. தாயி
அப்பா.
என்ன வேணும்?
அப்பா இடம் இன்னும் விலைக்கு அப்பா.
தொழில் முறை, தொழில் முறை என்னாச்சு?
அப்பா
மாற்றா?
அப்பா அது சம்பளம் கம்மியாக தரேன்னாங்கப்பா.
ஜெயிச்சாம் கரெக்டு.
அப்புறம் அதே ஒரே புடியா புடிச்சியா?
அப்பா அப்பா.
அப்பா இல்லைங்கப்பா, அதனால் சிரமம்னு சொல்லிட்டு வேணான்ட்டேங்கப்பா.
நான் வேண்டான்னு சொன்னா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அப்புறம் அது இல்ல அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு.
அப்பா.
சரி சரி, என்ன பூமி விற்கணும்?
ஆமாங்கப்பா.
ஆமாங்கப்பா.
அட தொழிலுக்கு அந்த தொழிலுக்கு போக வேண்டாம், அவசரப்படாதேன்னு சொன்னேன்.
அப்பா.
சரி சரிங்கப்பா.
தொழில மாற்றம் வேணும், ஒரு தொழில ஒரு இடத்த உத்தேசம் பண்ணி அந்த இடமே வேணும்னு ரெண்டும் வந்து கேட்டீங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
நான் வேண்டான்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா.
ஆமாங்கப்பா.
இருந்தாலும் எனக்கு அதே தான் வேணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்க.
ஆமாங்கப்பா.
பாடம் தப்பிச்சு விட்டாங்களா?
ஆமாங்கப்பா.
ஆமாங்கப்பா.
கருப்புன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க இல்லையா?
கேட்பேங்கப்பா, கண்டிப்பாக கேட்பேங்கப்பா.
சரி, என்ன அந்த பூமி விற்கணும், சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்குது,
ஆமாங்க.
ஆமாங்கப்பா.
பணி போடலாம் இரு. இந்த மாசம் முடிச்சு கொடுத்துட்டுமா?
சரிங்கப்பா.
முடிச்சு கொடுத்தா தான் எல்லா சிக்கல் முடிக்க முடியும். ஏன் இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஆமாங்க.
ஆமாங்கப்பா.
இந்தா வா, இந்த அடியா பத்திரம் வச்சுக்க. இந்தா உன்ற பொண்ணால கொடுத்துரு, தாயா இருக்கு, முடிச்சு கொடுத்துறேன் நாயா.
சரி சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? போ வரம்பா.
சரிங்கப்பா.
அடியா சோமனூர் வர சொல்லு.
என்ன வா.
விட கொடுத்துறனாயா, விட ஒண்ணும் கலங்க வேண்டாம். மதியத்துக்குள்ள ஒரு மாற்றம், அமாவாசைக்குள்ள அத்தனை தூசு தட்டி போடுறோம். ம் வாங்க.